ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் கமல். கமல், அவங்கள பார்த்தா உனக்கு பொறாமையா இல்லையா? பொறாமை இல்லை மைனா, ஆச்சரியமாக இருக்குது, அதிசயமாக இருக்குது. அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன வயசு இருக்கும்னு நினைக்கிற? ஒரு 70 75. இந்த வயசுலேயும் எத்தனை காதல், எவ்வளவு அன்பு. கல்யாணமாகி நிச்சயம் 50 வருஷம் இருக்கும். எவ்வளவு முறை பார்த்தாலும் தெவிட்டாத காட்சி. மைனாவும் கமலும் கடற்கரைக்கு வரும் நேரம்தான் அவர்களும் வருவார்கள். 2-3 முறை ஒருவர் கையை ஒருவர் கோர்த்தபடி நடப்பார்கள். அப்புறம் அங்கு போடப்பட்டிருக்கும் மேடையில் கடலை நோக்கி அமர்ந்து கொள்வார்கள். அந்த மனிதர் ஏதாவது சிரிக்க சிரிக்க பேசுவார் போலும். அவரது மனைவி விழுந்து விழுந்து சிரித்த வண்ணம் இருப்பாள். அவர் கொறிப்பதற்கு ஏதாவது வாங்கி வருவார். சில சமயம் அவளது வாயில் கடலை உரித்து போடுவார். அவள் அவருடைய வாயை துடைத்து விடுவாள். சில நாட்கள் ஒன்றுமே பேசாமல் கடலையே பார்த்து கொண்டிருப்பார்கள். அபூர்வமாக அவள் அழுவதுண்டு. அப்போது அவளது கண்ணீரை அவர் துடைத்து விடுவதை பார்த்து கமலும் மைனாவும் மெய் மறந்து நின்று விடுவார்கள். கமல், நம்ம காதலிக்க ஆரம்பிச்சு 5 வருஷம் இருக்குமா? இப்பவே தாக்கு பிடிக்க முடியல. எப்ப சண்டை வரும்னு சொல்ல முடியல. இன்னும் கல்யாணம் கூட ஆகல. அதுக்குள்ள விவாகரத்து ஆகாம இருந்தா சரி. கமல், எங்க அப்பா அம்மா நம்ம மேல படு கோவமா இருக்காங்க. நீ தான் எப்பவும் என் மேல கோவமா இருப்ப. ஏன் அவங்களுக்கு என்ன வந்தது? நான் நம்ம திட்டத்தை அவங்க கிட்ட சொன்னேன். உங்களுக்கெல்லாம் எங்க இருந்து இந்த ஐடியாலாம் கிடைக்குது? இது என்ன அமெரிக்காவா இல்லை லண்டனான்னு அப்பா கத்துறாரு கமல். இங்கேயும் இப்போ இதெல்லாம் சர்வ சாதாரணம்னு சொல்றது தானே. உங்க வீட்டில் எப்படி? நான் சொன்னாதானே. This is too much Kamal. அடுத்த வாரம் ஒரு தீர்மானம் எடுக்கணும். இல்லைனா கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும். எனக்கு பயமா இருக்கு கமல். எதுக்கு? தனியாக வீடு எடுத்து தங்குறதுக்கா? இல்லை கல்யாணத்துக்கு. Right now I am not ready for the commitment. நானும் தான். அவங்களுக்கு இதெல்லாம் புரியாது. சரி கிளம்பலாம், வீட்டில் தேடுவாங்க. அந்த வயதான தம்பதிகள் அப்போதே கிளம்பி போயிருந்தார்கள். மைனாவும் கமலும் காதலர்களா என்றால் ஆம் அல்லது இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். என்ன குழப்பமாக இருக்கிறதா? அவர்களுக்கும் தான். பெற்றோர்களின் தலையீடு இல்லாத முழு சுதந்திரத்துடன் வாழும் 20ஆம் நூற்றாண்டு நவநாகரிக யுவனும் யுவதியும். யாரை வேண்டுமானாலும் திருமணம் செய்து கொள்ள பூரண சுதந்திரம் பெற்றவர்கள். ஆனாலும் தன்னிச்சையாக முடிவெடுக்க தயங்குபவர்கள். 30இல் இருப்பவர்கள். அதற்குள் பல பேருடைய திருமண வாழ்க்கையின் பிரச்சனைகளை பார்த்தவர்கள். திருமண பந்தத்தை ஒருவித பயத்துடன் எதிர்நோக்கி துணையை தேர்ந்தெடுப்பதில் மிகவும் கவனமாய் இருப்பவர்கள். இருவருமே அலசி ஆராய்ந்து கடைசியில் மேட்ரிமோனியல் துணையுடன் இணைய தீர்மானம் எடுத்தவர்கள். 5 வருடங்களாக பெற்றோரின் சம்மதத்துடன் காதலித்து கொண்டே இருக்கும் ஜோடிகள். திருமணம் இன்னும் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. என்னதான் எதிர்பார்க்கிறார்கள்? கமல், என்னடா யோசிக்கிற? 5 வருஷமாச்சு, இன்னமும் காதலிச்சுக்கிட்டேயாடா இருக்க போறீங்க? ஏமா, இது நல்லா தானே இருக்கு. எனக்கு இப்போ ஒரு ப்ரொமோஷன் வந்தாலும் வரும், நியூசிலாந்து போனாலும் போவேன். அது தெரிஞ்சப்பறம் நீயும் 5 வருஷமாக எதையோ சொல்லி கல்யாணத்தை தள்ளி போட்டுட்டே இருக்க. மைனாவை பிடிச்சிருக்கா இல்லையா? இது என்னம்மா கேள்வி?
மைனா, நீ இப்படி கமலோட ஊர் சுத்துறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. பிடிச்சு போனப்புறம் சட்டு புட்டுன்னு கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே, என்ன பிரச்சனை? கமலை உனக்கு பிடிச்சு தானே இருக்கு. இன்னும் பேச வேண்டியது கொஞ்சம் இருக்கு. அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பேசிக்க கூடாதா? அதுதாம்மா பயமா இருக்கு. பசங்கள்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மாதிரியும் அப்புறம் வேற மாதிரியும், முன்னாடி ஒரு மாதிரியும் அப்புறம் வேற மாதிரியும் இருப்பாங்கன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அடித்து சொல்கிறாங்க. அதுக்கு கல்யாணம் பண்ணிட்டு சரியாக வருமானு பார்க்க போறீங்களா? இல்லைம்மா, சொன்னால் திட்டாத. ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் சேர்ந்து வாழ்ந்து பார்க்கலாம்னு கமல் சொன்னானா? ஐயோ, அவனை திட்டாத, நான் தான் அந்த மாதிரி ஏடா கூடமா ஏதாவது செஞ்ச. ஏமா வீட்டை விட்டு துரத்திடுவியா? ஆமாம், அதான் நானே போறேன்னு சொல்கிறேனே. அழகிய அடக்கமான ஒரே படுக்கையருடன் கூடிய வீடு, குருவிக்கூடு போல. இரண்டு சிட்டுக்குருவிகள், மைனாவும் கமலும். பெற்றோர்களின் எதிர்ப்பையும் மீறி தனி குடித்தனம். திருமணத்துக்கு முன்பே ஒத்திகை. கமல், சின்ன வீடானாலும் அழகா இருக்குல்ல? நீயும் நானும் மாற்றி மாற்றி சமைக்கலாமா? இல்லை சேர்ந்து ஆளுக்கு ஒரு டிஷ்? As you wish. ஆனால் தனியாக விட்டால் நான் நல்லாவே சமைப்பேன். எனக்கு அவ்வளவா சமைக்க வராது. ஒன்று பண்ணலாம், வீக் டேஸ் நம்ம தனித்தனியாக பார்த்துக்கலாம். சனிக்கிழமை வெளியே டின்னர். சண்டே ரெண்டு பேரும் சேர்ந்து நீ எனக்கு கற்றுக்கொடு, ஓகேயா? ஆரம்பத்தில் எல்லாம் ஓகே தான். கமல், ஈரத்துண்டை படுக்க மேலே வீசி போடாதன்னு எத்தனை வாட்டி சொல்கிறது? நீ குளிச்சுட்டு வந்தால் பாத்ரூமில் காலை வைக்க முடியல, ஒரே வழுக்கல். சமைச்சா மேடையை துடைக்க மாட்டியா? மைனா, நேற்று நீ ஏசி அணைக்காமையே போயிட்ட. நான் வர்ற வரைக்கும் ஓடிட்டு இருந்தது. எனக்கு கரண்ட் வேஸ்ட் பண்ணினா பிடிக்கவே பிடிக்காது. உன் பெர்ஃப்யூம் வாசனை எனக்கு ஒத்துக்கவே இல்லை. உன் பூனைக்குட்டி ராத்திரி என் மூஞ்சியெல்லாம் நக்கிறது கொண்டு எங்கேயாவது தலை முழுகு. சின்ன சின்ன ஊடல்கள் பெரிய சண்டையாகி விடுமோ என்கிற பயம் பிடித்து கொண்டது. ஒரு நாள் மைனா நண்பர்களுடன் வெளியே போய்விட்டு வரும்போது இரவு மணி 3. மைனா, this is too much. நான் உன்னை காணும்னு ரொம்ப பயந்து போயிட்டேன். ஒரு கால் பண்ணி சொல்ல மாட்டியா? நான் என்ன பச்சை குழந்தையா தொலைஞ்சு போகிறதுக்கு? நீ குழந்தை இல்லை, அதுதான் ப்ராப்ளமே. ஏன் எனக்கு கேட்க உரிமை இல்லையா? அப்போ கல்யாணம் ஆனாலும் இப்படித்தான் கேட்பியா? நீயும் சொல்லாம தான் போவியா? ஒரு வாரம் இருவரும் பேசிக்கொள்ளவே இல்லை. ஏன் மைனா, 6 மாசத்திலே நமக்கு இப்படி இருக்கே, எப்படி அந்த பீச்சு சோடி இத்தனை ஆசையா? இன்னமும் ரொமான்ஸ் பண்ணிட்டு ஜாலியாக இருக்காங்க. நம்மளால தாக்கு பிடிக்க முடியும்னு நம்புறியா? கமல், ஐடியா. இந்த சனிக்கிழமை அவங்க பீச்சுக்கு வரும்போது நம்ம அவங்கள பார்த்து உங்கள் காதல் ரகசியம் என்னன்னு கேட்க போகிறோம், ஓகேயா? Okay, done. இருவரும் வழக்கமாக உட்காரும் இடம் காலியாக இருந்தது. என்ன மைனா, இன்னைக்குன்னு பார்த்து ஆளை காணோமே. உனக்கு எப்பவுமே அவசரம்தான், வருவாங்க, நாம் இங்கேயே வெயிட் பண்ணுவோம். அந்த பெண்மணி இளநீல கைத்தறி புடவையும் வெள்ளையில நீலப்பூக்கள் போட்ட ஜாக்கெட்டும் அணிந்து கொண்டு சிரித்தபடியே அவர்கள் அருகில் வந்தாள். மோகன், இங்கே பாருங்க, நாம எப்பவும் பார்த்து ரசிப்போமே அந்த லவ் பேர்ட்ஸ் இங்கே உட்கார்ந்துருக்கு. பெரிதாக கலகலம் என்று சிரித்தாள். லதா, நீ தானே அவங்க கிட்ட பேசணும்னு சொல்லிட்டே இருப்ப. நான் மோகன், இவங்க லதா, என் பெட்டர் அண்ட் பெட்டர் ஹாஃப்.
என்று சொல்லி சிரித்தார். நான் கமல், இவ என்னோட. கமல் தயங்கி தயங்கி முடிக்கும் முன், அங்கிள் என் பேர் மைனா, நாங்கள் சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், இப்போ லிவிங் டுகெதர். வாழ்த்துக்கள், உட்காருங்க. அங்கிள், உண்மையை சொன்னால் நாங்கள் உங்களை ரொம்ப நாளாக கவனிச்சுட்டே வரோம். இந்த வயசுலேயும் எவ்வளவு அந்யோன்யமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக காதலோட வாழ்ந்தா இப்படித்தான் வாழணுங்கிற மாதிரி. Thank you my dear. லதாவுக்கும் உங்ககிட்ட பேசணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஆண்டி, நீங்கள் தப்பாக நினைக்கலன்னா ஒன்று கேட்கலாமா? கொஞ்சம் பர்சனல் தான். எங்கள் வாழ்க்கை ஒரு திறந்த புத்தகம், தாராளமாக என்ன வேணால் கேட்கலாம். இல்லை மோகன்? கண்டிப்பா. உங்களுக்கு திருமணமாகி சுமார் எத்தனை வருஷம் இருக்கும்? சுமார் என்ன, சரியா சொல்றேனே, 3 வருஷம் 3 மாதம். என்னல தான்? இருவரும் மயக்கம் போடாத குறைதான். என்ன என்ன சொல்றீங்க அங்கிள்? அப்போ நீங்களும் இவ்வளோ வருஷமா கல்யாணத்தை தள்ளி போட்டுட்டே தான் இருந்தீங்களா? கமல், நமக்கும் 70 வயசுல தான் கல்யாணம் ஆகுமா? மைனா, நீ ரொம்ப அவசரப்படாத. இதுக்கு பின்னாடி பெரிய கதையே இருக்கு. இன்னைக்கு நேரம் இல்லை. அடுத்த சனிக்கிழமை வீட்டுக்கு டின்னருக்கு வாங்க. லதா ரொம்ப நல்ல சமைப்பா. உங்களுக்கு கதை கேட்க பிரியம் இருந்தால் அவசியம் வரணும். அங்கிள், ரொம்பவே சஸ்பென்ஸாக இருக்குது. எப்படி நோ சொல்ல முடியும்? அதுவும் நல்ல சாப்பாட்டு சாப்பிட்டு ரொம்ப எத்தனை நாள் ஆச்சு? ஆமாம் aunty, done. You are welcome. Aunty, எனக்கு பிடிச்சதா பார்த்து சமைச்சிருக்கீங்களே, எப்படி? என்னோடய ஃபேவரட் டிஷ்ஷும் நிறைய இருக்குது. Aunty, you are so sweet. அதுதான் லதா, ஆளை பார்த்தே என்ன பிடிக்கும்னு கண்டுபிடிச்சிருவா. ஃப்ரூட் சாலட்டும் பாஸ்தாவும் நான் செஞ்சது. சரி, இப்போ நாம் உங்கள் கதைக்கு வருவோமா? முதல்ல யார் சொல்ல போகிறீங்க? மோகன் தான் கதை சொல்கிறதுல கில்லாடி. ஆரம்பிங்க. யாரும் குறுக்கு கேள்வி கேட்கக்கூடாது, அப்புறம் எனக்கு கண்டினியூட்டி போயிடும். ஓகே? எனக்கு 20 வயசில் திருமணம் பண்ணி வச்சாங்க. பெண் பார்த்ததோடு சரி. ரஞ்சினி பார்க்க அழகாக இருந்தா. கல்யாணமான ஒரு வாரம் அவங்க அப்பா அம்மா கூட தான் நிறைய நேரம் இருப்பா. நாங்கள் தனியாக இருக்கிற சந்தர்ப்பம் ரொம்பவே குறைவு. அந்த சமயமெல்லாம் வாயை திறந்து அதிகம் பேச மாட்டா. என்னடா மோகன், ரஞ்சினி எல்லார் மாதிரி இல்லையே, உன்கிட்ட எப்படி இருக்கா? முதல்ல சில பேர் அதிகம் பேச மாட்டாங்கம்மா, போக போக சரியாயிடும். ஒரு வாரத்தில் அவளை கூட்டி கொண்டு மும்பை வந்தேன். வேலைக்கு கிளம்பும் நாள். தனியாவா விட்டுட்டு போக போறீங்க? ஏன் பயமா இருக்கா? பக்கத்து வீட்டு சுனிதாவை துணைக்க கூப்பிட்டுக்கோ, ஒரு பயமும் இல்லை. வாசல்ல 24 மணி நேரமும் செக்யூரிட்டி, கவலைப்படாத. நான் போனதும் ஃபோன் பண்ணுறேன். அவளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏதோ சமைப்பா. சில நாள் அதுவும் கிடையாது. ராத்திரி என்னை கட்டுப்பிடிச்சு உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு தூங்கிடுவா. 2 வாரத்தில் வேற ரஞ்சினியா மாறுவான்னு எதிர்பார்க்கவே இல்லை. கதவை தாழ் போட்டுட்டு வெளியே வரவே இல்லை. எத்தனை கெஞ்சினாலும் சாப்பிடக்கூட வரமாட்டா. உள்ள எதை எதையோ தூக்கி எறிகிற சத்தம். முதல் முதலாக எனக்கு கொஞ்சம் பயம் வர ஆரம்பிச்சுது. 2 நாள் கழிச்சு கதவு திறந்தது. குளிக்காம சாப்பிடாம. ரஞ்சினி, என்னம்மா என்னாச்சு? ஒன்றும் நடக்காத மாதிரி பழையபடி எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சா. எப்போ குணம் மாறும்னே சொல்ல முடியாது. ஆனால் ராத்திரியானா என்னை கட்டுப்பிடிச்சாதான் தூக்கம் வரும். எனக்கு புரிஞ்சு போச்சு, இவளுக்கு மனநிலை சரியில்லை. அப்பா அம்மா கிட்ட சொன்னா நிச்சயம் விபரீதமாகும். எனக்கு அவள் மேல பரிதாப உணர்ச்சியை விட அன்புதான் அதிகம் இருந்தது. இவளுக்கு நிச்சயம் மருத்துவ உதவி தேவைன்னு தீர்மானம் பண்ணிட்டேன். 13 வருஷம் ஒன்னா வாழ்ந்தோம். அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு.
மோகன், நம்மளை ஏமாத்தி தலையில கட்டியிருக்காங்கன்னு கூட புரிஞ்சுக்க முடியாத முட்டாள நீ அவளை திருப்பி அனுப்பாம பெரிய தியாகி பட்டம் வாங்க போறியா? அப்பா என்னோட பேசுறத நிறுத்திட்டாரு. அம்மா மனசுடைஞ்சு சீக்கிரமே போயிட்டாங்க. ரஞ்சினியோட வாழ்ந்தது 13 வருஷம்தான். ஒரு வாரம் உடம்பு சரியில்லாம படுத்தவ தான், எழுந்திருக்கவே இல்லை. எனக்கு தனிமை பழகி போச்சு. 60 வயசானப்புறம் உடம்புல தெம்பு குறைய ஆரம்பிச்சது. மறுமலர்ச்சி முதியோர் இல்லத்துல சேர்ந்தேன். அங்கதான் லதாவோட நட்பு கிடைச்சது. Uncle, you are so great. Ranjini எத்தனை பாக்கியசாலி. மைனா அழுது விட்டாள். லதா கண்களும் கண்ணீரால் கலங்கியிருந்தது. ஆண்டி, இனிமே அடிக்கடி உங்களை தொந்தரவு பண்ண போறோம். பிரியாணி சான்ஸே இல்லை. வாங்க, நாம போய் உட்காரலாம். மோகன் எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சுட்டு நமக்கு ரிசல்ட் எடுத்துட்டு வருவாரு. கமல், போடா, நீயும் உதவி பண்ணு. என்ன ரகசியம் பேச போறீங்களா? ஒட்டு கேட்காத போ, நீயும் அங்கிளும் ரகசியம் பேசுங்களேன். மைனாவும் கமலும் மனதில் இருந்ததையெல்லாம் கொட்டி தீர்த்து விட்டார்கள். லதா இப்போ அவளோட கதையை சொல்ல போறா. சைலன்ஸ். நான் 15 வயசுல காதல விழுந்தேன். சலீம் என்னோட 3 வருஷம் சீனியர். ரொம்பவே புத்திசாலி. என்னோடது ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி, நடுத்தரத்துக்கும் கீழே. அவன் பெரிய பணக்காரன். எவ்வளவு கெஞ்சியும் 2 வீட்லேயும் ஒத்துக்கல. 5 வருஷம் காத்திருந்து வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். சலீம் என் மேலே வச்சிருந்த காதலை வார்த்தையால விவரிக்க முடியாது. அத்தனை சொத்துக்கும் ஒரே வாரிசு. எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு என்னோட வர தயாரா இருந்தான். 3 வருஷத்துல சுமன் பிறந்தான். அடுத்தது ஜாஸ்மின் தான். வயிற்றுலன்னு சந்தோஷமா இருக்கும்போது தான் ஒரு கார் விபத்துல சலீம் எங்க 3 பேரையும் விட்டு நிரந்தரமா போயிட்டான். அவனோட காதல் சாகவே இல்லை, இன்னமும் கூட. மோகன் என்னோட சேர்ந்து சலீமையும் ஏத்துக்கிட்டாரு. லதா தேம்ப ஆரம்பித்தாள். மோகன் லதாவை தாங்கி பிடித்து தோளில் சாய்த்து கொண்டார். சுமனும் ஜாஸ்மினும் நல்லா முன்னுக்கு வந்து வாழ்க்கையில செட்டில் ஆனதும் தான். Okay, now I could guess. நீங்களும் அங்கிளும் மறுமலர்ச்சியில் மீட் பண்ணிக்கிட்டீங்க. எஸ், பசங்க என்னை வந்து பார்க்கும்போதெல்லாம் மோகனையும் சந்திச்சு பேசுவாங்க. அவங்க பண்ணி வச்ச கல்யாணம் தான் நானும் மோகனும் லைஃப் பார்ட்னராக காரணம். ஆண்டி, உண்மையிலேயே உங்கள் 2 பேரில் யார் அதிர்ஷ்டசாலின்னு தெரியல. கமல் எனக்கு எதிர்பார்த்த வாழ்க்கை அமையலங்கிறது ஓரளவுக்கு உண்மைதான். ஆனாலும் நாங்கள் வாழ்ந்த ஒவ்வொரு நாளும் எங்கள் 2 பேருக்கும் நடுவில் காதல் இருந்தது சத்தியம். லதாவோட கணவன் இப்போ இல்லாட்டாலும் அவன் மேலே இருக்கிற காதல் சாகாது, சாகவும் கூடாது. நாம் விரும்புகிற வாழ்க்கை எல்லோருக்கும் சுலபமாக கிடைச்சிடாது. இன்ஃபேக்ட் பெரும்பாலான பேருக்கு நம்ம வாழ்க்கையில் தோத்துட்டோமான்னு தோணும். வேற துணையை தேடி ஓட தோணும். கடைசி வர போராடணும். மைனா, நீச்சல் கற்றுக்கணும்னா தண்ணியை கண்டு பயந்துக்கிட்டே எத்தனை நாளைக்கு லைஃப் கார்டு யூஸ் பண்ணிகிட்டே இருப்ப? யாரோட வாழ்ந்துட்டு இருக்கோமோ அவங்களுக்கு உண்மையாக இருந்தாலே போதும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஒத்து போகணும்னு அவசியமே இல்லை. நாம் சந்திக்க போகிற பெரிய சவால்களுக்கு முன்னால் இதெல்லாம் நத்திங். மற்றவங்க அனுபவம் உங்களுக்கு ஒரு வழிகாட்டியை தவிர அதை வச்சு உங்கள் வாழ்க்கையை தீர்மானம் செய்யாதீங்க. நீங்கள் வாழ்ந்து பாருங்க. உண்மையான காதலுக்கு அழிவே இல்லை. ஒரு திருமணம் முறிஞ்சு போகிறதுக்கு 1000 காரணங்கள் இருக்கலாம். ஆனால் நிலைச்சு நிற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்க முடியும். ஆழமான காதலும் அசைக்க முடியாத நம்பிக்கையும். திருமணமான எல்லோருமே கடைசி வரைக்கும் சேர்ந்து வாழுவாங்கன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அதையே நினச்சி தினம் தினம் பயந்து வாழ்கிற வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லை. Let's cross the bridge when it comes. Kamal, அடுத்த சாப்பாடு உங்கள் வீட்டில் தான். ஆனால் ஒரு கண்டிஷன், அது இலை போட்டு சாப்பிட்ற கல்யாண சாப்பாடாக இருக்கணும். இல்லை மோகன்?